Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, life coach and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம சாய்பாபா மெசேஜ் பார்க்கலாம். பாபா உங்களுக்கு என்ன ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வச்சுருக்காருன்னு பார்க்கலாமா? இந்த ரீடிங் பார்க்குறவங்க கமெண்ட்டில் ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு வாங்க. வந்த உடனே விழுது, இருங்க ஒரு வாட்டி சஃபில் பண்ணிகிட்டே எடுக்கிறேன். வந்த உடனே பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரப்பா உங்களுக்கு. இவ்வளோ ரொம்ப பாபா வந்து பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரெடியாக இருக்காருப்பா. ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். அப்படியா பாபா? உன் பிள்ளைங்களுக்கு கருணை மழை பொழிகிறாயா? பிள்ளைங்களுக்கு என்ன கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க போகிறீங்க? மக்களே, இது ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தான் எடுக்கிறேன். பாபாவோட கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு பாபா உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க போகிறாரு? ரெண்டு கார்டு தான் ரெசனேட் ஆகுது எனக்கு. இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு பாபா சொல்கிற பிளெஸ்ஸிங்ஸ் கைடன்ஸ் என்னென்னா, உங்கள் மனதில் நீங்கள் நிறைய ஒரு குழப்பங்களோட ஏதோ ஒரு விஷயத்துக்கு தேடல் நிறைய இடத்துல தேடுறீங்க. நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு பதில் கிடைக்கல. யார்கிட்ட கேட்குறது, எங்கே போனால் இதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், அது மாதிரி தேடிக்கிட்டே இருக்கீங்களா? நீங்கள் உங்களுக்கான அந்த கார்டியன் ஏஞ்சல், உங்களோட காட்கிட்ட நீங்கள் உங்களோட ப்ரேயரை வைங்க. உங்களோட தேடல்களை வெளியில் தேடாதீங்க, உள்ளுக்குள்ளே தேட சொல்கிறார். Ask your Angeles, உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ், உங்களோட இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வம், இந்த மாதிரி நீங்கள் எந்த பர்டிகுலர் காடை வந்து நீங்கள் ப்ரே பண்ணணும், அந்த பர்டிகுலர் காடை மறந்துட்டுருக்கீங்க. அந்த பர்டிகுலர் காடுக்கிட்ட நீங்கள் ப்ரே பண்ணணும். இந்த கார்டு வந்து எப்போவுமே லாஸ்ட்டாக தான் வரும். It's up to you அப்படி, அதுக்கப்புறம் ஓ இஷ்டம் அப்படிங்கிறாரு. ஏன் இப்படி ஒரு பதிலை கொடுக்குறாரு தெரில. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப வெக்ஸாக இருக்கீங்க, தேடுறீங்க, வெளியில் தேடிட்டு இருக்கீங்க. நிறைய சேனல் பார்ப்பீங்களோ? ஏன் நமக்கு பிளெஸிங்ஸ் கிடைக்கல, ஏன் நமக்கு இது நடக்கலை, ஏன் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நிறைய கன்ஃபியூஷன் இருக்குப்பா, நிறைய கேள்விகள் இருக்குது. ரொம்ப அவசரப்படுறீங்க. ஏன்னா இந்த கார்டு பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிடுச்சு இதுக்கு இந்த கார்டு வந்ததுக்கப்புறம் இது வந்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்ட்டு. ஓகேவா? நான் ஒரு ஷார்ட் ரீடிங் போடுறதா தான் ஐடியாவில் வந்தேன். இது ஷார்ட் ரீடிங்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வெயிட், ரொம்ப அவசரப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு சிலருக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்குறார் பாபா. ஓகேவா? ரொம்ப குழப்பத்தில் இருக்க நபர்லாம் வந்து நீங்கள் தயவு செஞ்சு உங்களோட பர்டிகுலர் அந்த காட் கிட்ட இன்டென்ஷன் வைங்க. உங்களோட இன்ட்யூஷன் பவர் ரொம்ப வீக்காக இருக்குது, அதை கவனிங்க.
அந்த வெயிட் சொல்லியிருக்கார். ஒரு சிலர் உங்களோட ரிக்வஸ்ட் இப்போவே நடக்குமா, இப்போவே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும், இப்போ உடனே இல்லை. நீங்கள் அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கிற வரைக்கும் பொறுமையாக நம்பிக்கையாக இரு. பொறுமை, நம்பிக்கை, இதுதான் பாபா கிட்ட நீங்கள் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வரும்போது தான் உங்களுக்கு இதுக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். ரிமைன் பாசிட்டிவ், அது நடக்கிற வரைக்கும் அமைதியாக இரு, ரொம்ப டவுட் பண்ணாத அப்படிங்கிறாரு. எப்போ நடத்தி தருவீங்கன்னு ஒரு சிலர் வந்து கேள்வி மனதில் வச்சுருக்கலாம். அந்த விஷயம் வந்து ஒரு நீங்கள் ஏதோ ஒரு எய்ம் வச்சுருக்கீங்க, அந்த கோலை அச்சீவ் பண்ணணும், ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும். அது வந்து ஜாப் இல்லைனா ஒரு பிஸ்னஸ், ஃபைனான்ஸ்க்காக கேட்குறது, ஹெல்த்துக்காக கேட்குறது, இல்லைனா ஒரு ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. அது இம்மீடியட்டாக நடக்காது. இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து, இந்த மெசேஜ் பார்க்குறதுலேருந்து 1 இயரில் உங்களுக்கு கண்டிப்பாக அதை நடத்தி தருவேன்னு சொல்கிறாரு. ஓகேவா? சில பேர் வந்து உங்களோட விஷயங்களை நிறைய வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டீங்க. ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப் கேளுங்க. சில விஷயங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க மூலயமா டிவைன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவாங்க, அவங்க மூலயமா அந்த ஹெல்ப் வந்து கிடைக்கிற மாதிரி செய்வாங்க. கடவுள் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? சில பேர்லாம் பண்ணுற முட்டாள்தனம் என்ன தெரியுமா? இப்போ கடவுள் வந்து அப்படியே நீங்கள் வந்து கோவிலில் இருக்க மாதிரியே அந்த சிலையில் எப்படி ட்ரெஸ் பண்ணிவிட்டு எப்படி அலங்காரமாக இருக்காங்க அந்த மாதிரியே எழுந்து வந்து ஹெல்ப் பண்ணால் தான் பண்ணிக்குவீங்களா? தெய்வமெல்லாம் அப்படி வராது செல்லங்களே. கடவுள் எப்படி தெரியுமா வருவாங்க? மனித ரூபத்தில் ஏதோ ஒரு சைன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படின்னா பேரண்ட்ஸாக தான் வருவாங்க. அப்பா அம்மா தான் முதல் தெய்வம். அவங்க உயிர் உடல் கொடுத்துட்டாங்க. வாழ்வியலை சொல்லி கொடுக்குறது குரு. குருவுக்கு அப்புறம் தான் தெய்வம். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா, வளர்ந்து பெரியவங்களா புத்தி தெரியுது இல்லை, அந்த ஸ்டேஜ் வந்த உடனே பேரண்ட்ஸையும் மதிக்கிறது கிடையாது. குருவா அவர் யார், அவர் எங்கே இருக்கார், அவர் எந்த கடையில் கிடப்பார், அப்படித்தான் நிறைய பிள்ளைங்க நினச்சிட்டீங்க. குருன்னா நீங்கள் இப்போ நீங்கள் படிக்கிற ஸ்கூலில் இருக்காங்களே டீச்சர்ஸ், அவங்கள குருன்னு நினைக்காதீங்க. அவங்க வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயமா ஆக்கி விட்டாங்க நம்மளோட சப்ஜெக்ட் எல்லாம். ஓகேவா? அது நார்மல் குரு. அவங்களோட பேச்சை கூட கேட்டிங்கன்னா நல்லா வருவீங்க. ஆனால் டிவைன் பவரை கொடுக்கக்கூடிய குரு அவங்க தான் இந்த வாழ்க்கை என்ற இந்த கடல், இந்த மேடு பள்ளம், இந்த கர்மா, குட் கர்மா பேட் கர்மாலேருந்து உங்களை மீட்டு உங்களுக்கு சரியான ஒரு பாதையை கொடுப்பாங்க. சில பேர் இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 பிள்ளைங்கள் இருக்காங்க. ஒரு சில குழந்தைகள் நல்லா பிரைட்டாக வருவாங்க, ஒரு சில குழந்தைகள் சரியாக இருக்க மாட்டாங்க. அது என்னென்னா அவங்க பண்ணிட்டு வந்த கர்மா பேஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறது. அவங்களுக்கு என்ன வருதோ அது அவங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது. உனக்கு என்ன வருமோ அதை நீ ட்ரை பண்ணு. நிறைய பேர் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வீக் ஆகிட்ருக்கீங்க. நிறைய ஹெல்ப் கேட்டு, அதாவது யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க மாட்டீங்க. ஒரு சிலர் வந்து நீங்களாவே ட்ரை பண்ணி நிறைய முயற்சிகள் போட்டு இதுவாகிடுது. நீங்கள் ஹெல்ப் கேட்குறதுக்கு தயக்கப்படுறீங்க. நீங்கள் டிவைன் வந்து நேராக வந்து தத்ரூபமாக அப்படியே இந்த காஸ்டியூம்லாம் போட்டு வந்து ஹெல்ப் பண்ணால் தான் வாங்குவீங்களா? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராக வராங்க, அவங்க சொல்கிற அட்வைஸை அவங்க சொல்கிற ஃபாலோஅப்ஸ் கேட்டிங்கனாவே நல்லா வந்துடுவீங்க. ஏன்னா இது நார்மல் மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதை நார்மல் மக்களால் செஞ்சு கொடுக்க முடியாது. டிவைன் யாரையாவது உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த பிள்ளைக்கு இந்த இப்போ வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு உதவியை நம்ம கொடுக்கணும். அதை சுற்றி இருக்கிறவங்க மூலயமா கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஒரு டிவைன் பவரை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மூலம் கொடுக்கலாம். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் அப்படிங்கிறத இங்கே வந்து சித்தர்கள் சொல்லுவோம். நம்ம தமிழில் வந்து சித்தர்கள், ஞானிகள், ஓகேவா, குருமார்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணுன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், ஹீலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட ஹெல்ப்பை வாங்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாஸ்டர்ஸ் யாராவது இருந்தால் கூட அவங்கக்கிட்ட உங்களோட பிரச்சனைகளை சொல்லி அதுக்கான சொல்யூஷன் வாங்கி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக டிவைன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்காங்க. பட் நீங்கள் தான் வந்து தயக்கப்படுறீங்க. இது ஒரு சிலருக்கு. உங்கள் மனதில் வந்து நிறைய பாஸ்ட் பற்றின ரெக்கார்டு இருக்குது செல்லங்களே. எதுலேயுமே வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா, உங்களுக்கு நடத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு நீங்கள் வந்து அதிலேருந்து ஒரு லேர்ன் பண்ணி வரணும். அதில் ஒரு படிப்பினை தான் நீங்கள் கற்றுக்கணும். உங்களுக்கு அவங்களோட ஒரு மனசு, அதாவது உங்கள் மனசில் நிறைய அந்த விஷயங்கள் எப்படின்னா ஒத்துக்க மாட்டேங்குது, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது, மன்னிக்கவும் மாட்டேங்குது. அதனால தான் ஃபர்கிவ்னஸ், காம்ப்ரமைஸ். சில பேரோட காம்ப்ரமைஸாக போகிறது நல்லது சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு. சில பேர் கூட சில பேரை மன்னிக்கிறது நல்லது, சில சுச்சுவேஷனை மறந்துடுறது நல்லது. என்ன நான் சொல்கிறேன் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு கார்ட்லேயே பார்த்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு அமாவாசை தினம். நாளைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆதரவற்றவருக்காக நீங்கள் உதவிகள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ யாருக்காவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், கான்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த சில்ட்ரன்ஸ்க்கும் இந்த பெற்றோர்களுக்கும் நீங்கள் எதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் ஃபுட் டொனேஷன் நீங்கள் இந்த டைமில் பண்ணிங்கன்னா இதுக்கான ப்ரேயரும் நாங்கள் வைக்கிறோம். ப்ரேயரில் உங்களோட இன்டென்ஷன் ஏதாவது ப்ரேயர் பண்ணணும்னு நீங்கள் கொடுக்குற விஷயங்களை நாங்கள் வந்து சேர்த்துக்குவோம். ஸோ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியுதுன்னா தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். காட் bless you. குருச்சரணம். Meditation bring answer. சில பேருக்கு வந்து நல்ல இன்ட்யூஷன் பவர்லாம் நல்லா வேலை செஞ்சிட்ருக்கோம். கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி இருக்கீங்க. ஸோ மெடிடேஷன் பண்ணுங்கள், அது ஒரு உங்களுக்கு பதில் கிடைக்கும். அப்போ டக்குன்னு ஸ்பார்க் வரும். எப்படியோ ஒரு மெசேஜ் உங்களுக்கு உங்கள் கண்ணில் படும், பண்ண வைப்பார். ஓகே, அந்த கைடன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது தான் ஆன்சர்.
இப்போ நம்ம வீடியோ பார்க்குறீங்க, நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஆன்சராக கூட இருக்கலாம். இதுலேருந்து ஒரு படிப்பினை கற்றுக்கிட்டு இங்கே என்ன ஒரு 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 இது இருக்கோ, இந்த டிவைன் பவரை நீங்கள் எடுத்து உங்களோட தலைவிதியை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் ரீடிங்க்கு வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன லேகிங் இருக்குது தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகே, சில பேர் வந்து உங்களோட படிப்புக்காகவும் ஜாப்க்காகவும் இல்லைனா ரிலேஷன்ஷிப்காக சில முயற்சிகள் போடுறீங்க. அதை வந்து கண்டினியூ பண்ணலாமாங்கிற ஒரு டவுட் இருக்குது உங்களுக்கு. அதை பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா, அந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகுமா, இல்லைனா அந்த படிப்பு எனக்கு வந்து ஃப்யூச்சரில் நான் நல்ல ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜாபை கொடுக்குமா, அந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த தேடல் இருக்குது. அதை செய்கிறதா வேணாமான்னு கன்ஃபியூஷன் இருக்குது. செய்யுங்கன்னு சொல்கிறார். Don't stop, நிறுத்தாதீங்க, மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சில பேருக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு அந்த விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்கன்னா, மூவ் ஆன் பண்ணி அதை செஞ்சிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சக்ஸஸ் நியர்பை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்போனா within the month, within few மந்த்தில் அதில் ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்குன்றாரு. இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் நீங்கள் உங்களோட முயற்சியில் உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் லேக் ஆகுது, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நிறைய தடைப்படுது. ஒன்று த்ரோட் சக்கரா இம்பேலன்ஸில் இருக்கலாம். ஸோ உங்களோட சக்கரங்களை கொஞ்சம் பாருங்கள். சக்கரா இம்பேலன்ஸில் இருந்துச்சுன்னா இந்த இது இருக்கும். இன்ஃபர்மேஷன் ஒரு சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதில் மூவ் ஆன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை பண்ணணும்னு ஐடியா இருக்குது, ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதில் A to Z எல்லாமே கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுங்கள். அது யாராவது வந்து ப்ரீவியஸாக நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டாங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கேட்டு அதை ரெஃபர் பண்ணிவிட்டு அப்புறம் மூவ் ஆன் பண்ணுங்கள். இப்போ தான் சொன்னேன், இந்த கார்டை பார்த்துட்டே சொன்னேன் நான், இதை கம்யூனிகேஷன் கிளியர்லி. உங்களோட அந்த த்ரோட் சக்கரா இம்பேலன்ஸாக இருக்குன்னு இந்த கார்டை பார்த்தே சொன்னேன். அதோட ரிலேட்டடான கார்டை தான் இதுவும் இருக்குது. உங்களோட 3 சக்கரங்கள் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. இந்த ரீடிங் பார்க்கறதுல சில பேருக்கு வந்து நீங்கள் ஒன்று சொல்லணும்னு நினைப்பீங்க, அது உங்கள் கூடவே இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் மனதில் ஒன்று வச்சுருப்பீங்க, இப்படி தான் நம்ம இதை அப்ரோச் பண்ணி இவங்களை வந்து சொல்லணும், இவங்ககிட்ட இப்படி கேட்கணும், ஒரு ஹெல்ப் கேட்குறதா இருந்தாலும் சரி, உங்களோட எமோஷன்ஸை சொல்கிறதா இருந்தாலும் சரி. ஆனால் நீங்கள் வெளிப்படுத்தும் போது வேறு மாதிரி சொல்லுவீங்க. அது அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து வேறு மாதிரி அதை புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற விதம் அந்த மாதிரி இருக்கும். காமாக பேச வேண்டியதில் கோவப்படுவீங்க, கோவமாக பேச வேண்டியதில் காமாக பேசுவீங்க. இப்படி ஏதோ லேக் பண்ணின்னு இருக்கீங்க. ஓகே, Let go பண்ணுங்கள். Let go பண்ணிங்கன்னா சில விஷயங்கள் இமீடியட்டாக உங்களோட அந்த லேகிங்க்கு காரணமே நீங்கள் let go பண்ண மாட்டீங்க. அந்த நெகட்டிவான விஷயங்களை பிடிச்சி வச்சிட்ருக்கீங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிறார். அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம், திடீர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது இந்த நியர் ஃப்யூச்சர், எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனால் let go பண்ண மாட்டீங்க. இது ஒரு சிலருக்கு சொல்கிறார். சில பேர் வந்து உங்களோட விஷயங்களை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து சில விஷயங்களை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. சுச்சுவேஷனையும் ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயம், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படி. அதாவது நீங்கள் எதுக்கும் வந்து பிளான் போடாதீங்க, ரூட்டு போடாதீங்க. கேட்குறது மட்டும்தான் உங்கள் வேலை. கேளுங்க, ஓகேவா? கிராட்டிடியூட் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். நீங்கள் கேட்கணும், நீங்கள் வந்து அதுக்காக வந்து கிராட்டிடியூட் பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன ரிசீவ் பண்ணிக்கணும். அது கண்டிப்பாக வரும் உங்கள்கிட்ட. ஆனால் நீங்கள் கேட்குறதே சரியில்லையா? நீங்கள் ரூட்டு போட்டு கொடுக்காதீங்க டிவைனுக்கு. அவங்க ரூட் போட்டாங்கன்னா ஈஸியாக அது எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ, எப்படி கொண்டாந்து இவங்களுக்கு சேஃபர் சைடில் கொடுக்கணுமோ அது அவங்க செய்வாங்க. நீங்கள் ரூட் போடாதீங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, அது அந்த மாதிரி கிடையாது அப்படின்றாரு, நம்ப சொல்கிறாரு. ஏன்னா மனசில் நிறைய குழப்பங்கள், நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் இருக்கீங்க. உங்களுக்கு மேலே டிவைன் பவர் ஒன்று இருக்குது. அதுதான் உங்களை வந்து உள்ளுணர்வு அது எல்லாத்தையும் பேச வைக்கும், உங்களோட கம்யூனிகேட் பண்ண வைக்குது. நீங்கள் பார்க்குற விஷயங்கள், நீங்கள் எதை அடிக்கடி அதிகமாக பார்க்குறீங்களோ அந்த விஷயம் மூலம் உங்களோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. நீங்கள் சில மனிதர்களோட அடிக்கடி பேசுகிறீங்கன்னா அவங்க மூலமாக அவங்க திடீர்னு பார்த்தா உங்களுக்கு ரிலேட்டடான ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவையான ஒரு கேள்வி உள்ளுக்குள்ளேயே இருக்கும், பதில் வந்து அவங்க வாய் மூலயமா வரும். அவங்க ஏதோ ஒரு விஷயம் பேசுவாங்க, அந்த வார்த்தை உங்களுக்கு வந்து ஹைலைட் ஆகும், உங்களுக்கே அது கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்க்கும்போது கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஹைலைட் ஆகலாம். ஸோ நம்பினீங்கன்னா கண்டிப்பாக வித்தின் ஃபியூ வீக்ஸில் சில பேருக்கு இந்த விஷயங்கள் ஆகும். ஓகேவா? இந்த சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. Let go பண்ண சொல்கிறாரு. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா you are ready for this blessings within few weeks. கண்டிப்பாக சூழ்நிலை மாற்றுவேன், பிக் ஹாப்பி சேஞ்சஸ் கண்டிப்பாக.
ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய விஷயத்தை கொடுக்க போகிறேங்கிறார். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, போதும். இதுக்கு மேலே எனக்கும் போதும் இந்த கார்டு. ஓகேவா? ஒரு சில மக்களுக்கு உங்களுக்கு வந்து சில விஷயங்களை இப்போவே ஃபோர்ஸ் பண்ணுறீங்க. பிகினிங்லேயே சொன்னேன், ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. உங்களுக்கு கரெக்டான அந்த உங்ககிட்ட சில விஷயங்களெல்லாம் வந்து அவர் எதிர்பார்க்குறாரு, அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், it's up to you. சில விஷயங்கள் எல்லாமே வந்து இறைவன் வந்து உங்களுக்கெல்லாம் இந்த கதவுகள் அடைச்சி வைப்பேன், நான் உங்களுக்கு இதெல்லாம் தரமாட்டேன் அப்படிலாம் அவர் சொல்லவே கிடையாது. நீங்களாக நினச்சிக்கிறது, நீங்களாக நினச்சிக்கிட்டு நீங்களாக நெகட்டிவாக அந்த விஷயத்தை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறது. இனியோ இப்போது நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறவங்க நான் சொன்ன விஷயங்கள், பாபா உங்களுக்கு என்னென்ன கைடன்ஸ் கொடுத்தாரு, பிளெஸிங் கொடுத்தாரு, லாஸ்ட்டாக கொடுத்தது பிக் ஹாப்பி சேஞ்சஸ், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் கைடன்ஸ் எல்லாம் நீ எடுத்துக்கிட்டு மூவ் ஆன் பண்ணேன்னா இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. நீ கேட்ட விஷயங்களை நான் நடத்தி தரேன், பட் நான் கேட்குற விஷயத்த நீ செஞ்சு தரியா அப்படிங்கிறாரு. நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? சரி, இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு இந்த விஷயங்கள் எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். ஓகே, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது கிளாஸ் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா spiritual class and healing treatment, aura chakra blockages clear பண்ணிக்கணும், இதெல்லாம் நீங்கள் இப்போ செஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி 3ஆம் பிறை அன்றைக்கி ஒரு பவர்ஃபுல்லான டே. அன்றைக்கி நீங்கள் இனிஷியேஷன் எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க முன்னாடியே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு. ஓகேவா? இது வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு அதில் வந்து இந்த மாதிரி ஹீலிங் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, கிளாஸ் கற்றுக்கணும், ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது, கிளாஸும் கற்றுக்கலாம். லைஃப் கோச்சிங் கிளாஸ் உங்களோட ஆரா சக்ரா பவர் பண்ணும், உங்கள் கர்மாவை சரி பண்ணும். கர்மாங்கிறது பெரிய விஷயம். நான் சாதாரணமாக இங்கே சொல்லிகிட்ருக்கேன்னு நினச்சிட்டு அது ஏதோ சாதாரண கிளாஸ் நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் வந்து பிராப்தம் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். சொல்கிறது எல்லோரும் காதுலையும் விழுற மாதிரி நான் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வரீங்களோ அது உங்களோட தலையெழுத்து, அவ்வளோதான். ஓகே, அதை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க, அந்த ஸ்ட்ரக்லேருந்து மூவ் ஆன் பண்ணி உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்து காமிங்க. நிறைய பேருக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக ஆகுங்க. சரியா? ஏன்னா ஒரு தீபத்தின் மூலமாக பல தீபங்கள் ஏற்றலாம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தீபமாக தான் எனக்கு தெரியுறீங்க. ஆனால் நீங்கள் எப்படி உங்களை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்கன்றது உங்கள் கையில் தானே இருக்குது. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாது. டிவைன் வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, கைடன்ஸ் கொடுப்பாங்க, that's it. பிள்ளைங்களுக்கு இந்த வழி பிடிச்சிருக்கா வாங்க மேலே, இல்லைனா இப்படியே பார்த்துட்டு கடந்து போகிறதா அது நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். ஓகே, இனியோ காட் பிளஸ் you. குருச்சரணம்.